நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to Esha Tips. Namakkal மாவட்டத்தில் சத்துணவு அமைப்பாளர் நிலையில் நூற்றி நாற்பத்தி இரண்டு காலி பணியிடங்களும் சமையல் உதவியாளர் நிலையில் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கும் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை அந்தந்த ஊராட்சி ஒன்றிய நகராட்சிகளில் விண்ணப்பம் பெறப்பட்டிருந்தது. தற்போது தகுதியானவர்களை தேர்வு செய்வதற்கான நேர்காணலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. சத்துணவு அமைப்பாளர்களுக்கு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றும் சமையல் உதவியாளர்களுக்கு இருபத்தி நான்காம் தேதி அன்றும் நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. அழைப்பாணை கடிதம் கிடைக்கப்பெற்றவர்கள் குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட இடத்தில் நேர்முக தேர்வுக்கு கலந்து கொள்ளுங்கள். நேர்முக தேர்வுக்கு செல்லும் போது பள்ளி கல்வி இறுதி சான்று, மதிப்பெண் பட்டியல், இருப்பிட சான்று, குடும்ப அட்டை, சாதி சான்று, கிராம நிர்வாக அலுவலரால் வழங்கப்பட்ட தூர சான்று ஆகிய அசல் சான்றுகளை எடுத்து செல்லுங்கள். அப்புறமா ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், உடல் ஊனமுற்றோர் அதற்கான அசல் சான்றுடன் செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.